அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலாலான காரியங்களையும் ஹராமான காரியங்களையும் நமக்கு தெளிவுபடுத்தி தந்து விட்டார்கள். ஆனால் பல மக்களும் இன்றைய காலகட்டத்திலே ஹராமான காரியங்களை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, நபி அவர்கள் ஒரு மனிதனை குறித்து கூறினார்கள், யுத்தீலு சஃபர் அஷ்அஸ அக்பர, நீண்ட ஒரு பயணத்திற்கு பின்பாக புழுதி படிந்த தலையுடனும் தலைவிரி கோலத்துடனும் ஒருவன் அவனுடைய இறைவனிடத்திலே தன்னுடைய கையை ஏந்தி பிரார்த்திக்கின்றான். ஆனால் அவன் உண்ணக்கூடிய உணவு அது ஹராமாகும், அவன் குடிக்கக்கூடிய பானம் அதுவும் ஹராமாகும், அவன் உடுத்தக்கூடிய உடை அதுவும் ஹராமாகும், ஹராமிலே அவன் மூழ்கி இருக்கின்றான் என்பதாக கூறினார்கள். பின்பு எவ்வாறு பிரார்த்தனைக்கு எவ்வாறு பதிலளிக்கப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அன்பிற்குரியவர்களே, ஹராமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தவிர்ந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் நம்முடைய பிரார்த்தனைக்கு அல்லாஹு தஆலா பதிலளிக்க மாட்டான். ஆகையால் ஹராமான காரியங்களை தவிர்ந்து வாழ்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.